கடந்த சில நாட்களாக அரசாங்கம் கடுமையான சில விமர்சனங்களை எதிர்நோக்கி இருக்கு. குறிப்பாக ஊடகங்களை ஒடுக்கிறதுக்கான செயற்பாட்டில் அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கு. அமைச்சர்கள் நேரடியான அழுத்தம் பிரயோகிக்கிறாங்க. ஜனாதிபதியினுடைய ஊடக பிரிவு சில ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தி இருக்கு, அழுத்தம் எடுத்திருக்கின்ற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள் கடந்த ஒரு சில நாட்களாக தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருது. அரசாங்கத்தின் மேல முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சில பதில்களை நேற்று ஒரு நேர்காணலையும் சொல்லியிருக்கிறார். அதை பற்றின சில விஷயங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமாக பார்க்கலாமா? வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். கடந்த ஒரு சில நாட்களா அரசாங்கத்தின் மேல முன்வைக்கப்பட்ட கடுமையான விமர்சனம் ஊடகவியலாளர்களை ஒடுக்கிறதுக்கு அரசாங்கம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்குன்னு சொல்லி, ஊடகவியலாளர்களுக்காக படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த அதே தரப்பு ஊடகங்களை ஒடுக்கிறதுக்கான ஒரு செயற்பாட்டில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருதுன்ற கடுமையான விமர்சனம் கடந்த ஒரு சில நாட்களா முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா போன 29ஆம் திகதி அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கிற ஊடக சந்திப்பில் உரையாற்றும் போது அமைச்சரவையினுடைய பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதீச சொல்றார், இதுக்கு பிறகு ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுறது சம்பந்தமா ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறைமை கடைபிடிக்கப்படும். ஊடகவியலாளர்களுக்கு கொடுக்கப்படுற அரசாங்கத்தால தகவல் திணைக்களத்தால விநியோகிக்கப்படுற அடையாள அட்டை இல்லாத எவருக்கும் இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொள்றதுக்கான அனுமதி கிடைக்காது. ஒரு முறைமைக்கு அமைய ஒழுங்குபடுத்தலுக்கு அமைய இந்த ஊடக சந்திப்பை நடத்தணும்ன்றதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இது ஊடக ஒடுக்குமுறையோ அடக்குமுறையோ கிடையாது. யாரையும் அச்சுறுத்த வேண்டிய அழுத்தம் எடுக்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு கிடையாது. ஆனால் இதை ஒரு முறையான திட்டத்துக்கு அமைய முன்னெடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒழுங்குபடுத்துற செயற்பாட்டை அரசாங்கம் முன்னெடுக்கிறதுக்குன்னு சொல்லி அமைச்சரவையினுடைய பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதீச 29ஆம் தேதி அறிவிச்சிருந்தார். அப்படி அறிவிக்கப்பட்டதுமே அந்த ஊடக சந்திப்பில் இருந்த ஊடகவியலாளர்கள் கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தாங்க. இது ஒரு விதமான அடக்குமுறை, அரசாங்கம் வந்து சில நபர்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்து கேள்வி கேட்கிறவர்களை உள்ள விடாம தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில தான் ஈடுபட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி கடுமையான விமர்சனம் அந்த சந்தர்ப்பத்திலேயும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு ஒரு சிங்கள ஊடகத்துக்கு இளம் ஊடகவியலாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் தரிந்து ஜெயவர்தன இன்னும் சில அதிர்ச்சியான தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அரசாங்கத்தால அரச தகவல் திணைக்களத்தால விநியோகிக்கப்படுற அடையாள அட்டைன்றது ஊடகவியலாளர்களுக்கு மட்டும் கிடையாது, பாதுகாப்பு தரப்பை சேர்ந்த சில நபர்களுக்கும் கூட கடந்த காலங்களில் விநியோகிக்கப்பட்டிருக்கு. இராணுவத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கான ஜேர்னலிஸ்ட் சொல்லி போடப்பட்ட ஒரு அடையாள அட்டையை இலங்கையினுடைய அரசாங்கம் தகவல் திணைக்களம் கடந்த காலங்களில் கொடுத்திருக்கு. ஜேர்னலிஸ்ட் என்ற பேர்ல, ஊடகவியலாளர் என்ற பெயர்ல மக்களை கண்காணிக்கிறதுக்காக, சில நபர்களை கண்காணிக்கிறதுக்காக இராணுவம் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற மாதிரியான கடுமையான ஒரு விமர்சனத்தை இளம் ஊடகவியலாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர் முன் வச்சிருக்கிறார். இராணுவத்துக்கு மட்டும் கிடையாது, ஊடகவியலாளர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட வேண்டிய இந்த அடையாள அட்டையை இலங்கையினுடைய போலீசுக்கும் கூட தகவல் திணைக்களம் கொடுத்திருக்கு. இந்த மாதிரி ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில பாதுகாப்பு தரப்பை சேர்ந்தவர்கள் நடமாட வேண்டிய அவசியம் கிடையாது என்ற மாதிரி கடுமையான ஒரு விமர்சனத்தை அவர் முன் வச்சிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. சில நபர்கள் உண்மையில ஊடகவியலாளர்களே கிடையாது, ஊடகவியலாளர்கள் இல்லாத நபர்களுக்கும் இந்த அடையாள அட்டை வந்து கடந்த காலங்களிலையும் விநியோகிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லியும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். என்ன சொன்னா அவர் முன்வைக்கிற வாதம் வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் சில ஊடக அமைப்புகளால் தான் இந்த அடையாள அட்டைன்றது விநியோகிக்கப்படும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தால, தகவல் திணைக்களத்தால் இந்த அடையாள அட்டை விநியோகிக்கப்படுறது வந்து கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. இது ஒரு சட்டத்துக்கு அமைய முன்னெடுக்கப்படுற செயற்பாடும் கிடையாது. தகவல் திணைக்களம் தங்களுக்கு ஏற்ற மாதிரி சில தீர்மானங்கள் எடுத்து இந்த அடையாள அட்டை வந்து விநியோகிக்கப்பட்டு வருது. இது சட்ட இயலுமை இருக்கக்கூடிய ஒரு செயற்பாடும் கிடையாதுன்னு சொல்லி அவர் ஒரு விமர்சனமான கருத்தை முன் வச்சிருக்கிறார். இன்னும் சிலர் சொல்ற கருத்து என்னன்னு சொன்னா, இந்த ஊடக அடையாள அட்டையை பெற்றுக்கொள்றதுக்கு சில ஊடகவியலாளர்களுக்கு வந்து விருப்பம் கிடையாது. அந்த மாதிரி அரசாங்கத்திட்ட இருந்து சுயாதீனமான ஊடகவியலாளர்கள் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள வேண்டிய எந்த விதமான தேவையும் கிடையாது. ஒரு சுயாதீன அமைப்பு இருக்குமா இருந்தா அந்த ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைப்பிட்ட இருந்து ஊடக அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர அரசாங்கம் இதை விநியோகிக்க கூடாதுன்ற அடிப்படையிலையும் சில ஊடகவியலாளர்கள் அதை பெற்றுக்கொள்றதுல இருந்து விலகி இருக்கிறாங்கன்ற மாதிரியான கருத்தும் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுது. அடுத்த விஷயம், தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தலைமையில மே தின கூட்டத்தை வந்து பிரம்மாண்டமான முறையில கொழும்புல காலி முகத்திடல நடத்தி இருந்தது. அங்க எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம், இப்ப நீங்க பாக்குற இந்த புகைப்படத்தை எடுத்தவர் போட்டோ ஜேர்னலிஸ்ட் லஹிரு ஹர்ஷன. இந்த புகைப்படம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கு. பொதுவாகவே போட்டோ ஜேர்னலிசம்ன்றதுக்கு ஒரு தனி அங்கீகாரம் சர்வதேச அளவுலையும் இருக்கு. இலங்கையில பெரிய அளவில் இல்லாட்டியும் கூட சர்வதேச ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் போட்டோ ஜேர்னலிசம்ன்றதுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் இருக்கு. எழுத முடியாத, நாங்க வாயால சொல்ல வார்த்தையால சொல்ல முடியாத விஷயங்களை ஒரு புகைப்படம் வெளிப்படுத்தும் என்ற அடிப்படையில போட்டோ ஜேர்னலிசத்துக்கு வந்து மிகப்பெரிய அங்கீகாரம் நீண்ட காலமாக கொடுக்கப்பட்டு வருது. பல சர்வதேச விருதுகள் கூட இலங்கையில் இருக்கிற சில போட்டோ ஜேர்னலிஸ்டுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு திறமையான ஊடகவியலாளர்கள் தான் இந்த ஊடகவியலாளர் தான் இந்த லஹிருன்னு சொல்லப்படுறவர். அவர் தான் இந்த புகைப்படத்தை எடுத்திருக்கிறார். அவர் தன்னுடைய ஃபேஸ்புக்ல இந்த புகைப்படத்தை அப்லோட் பண்ணதும் ஜனாதிபதி ஊடக பிரிவை சேர்ந்த சில நபர்கள் அவரை தொடர்பு கொண்டு அழுத்தம் எடுத்திருக்கிறாங்க. இந்த புகைப்படம் உடனடியாக நீக்கப்படணும்னு சொல்லி அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அவரும் வேற வழி இல்லாம தன்னுடைய ஃபேஸ்புக்ல இருந்து அந்த புகைப்படத்தை நீக்கி இருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த போட்டோ வந்து வைரலாகி இருக்கு. அவர் சாதாரணமாக அப்லோட் பண்ணி இருந்து அதை யாரும் கண்டுகொள்ளாம விட்டாலே இந்த அளவுக்கு அது வைரலாகி இருக்காது. ஆனா அது நீக்கப்பட்டதுக்கு பிறகு எல்லா ஊடகங்கள்லையும் வெளிவந்து சமூக ஊடகங்கள்லையும் அதிக அளவுல வைரலாகி இருக்கிற ஒரு புகைப்படமா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த ஒரு புகைப்படம் இன்றைக்கு மாறி இருக்கு. ஊடகவியலாளர்களை பாதுகாக்கிறதுக்கு, ஊடக சுதந்திரத்தை பெற்றுக் கொடுக்கிறதுக்காக ஆட்சிக்கு வந்த தரப்பு நாங்க படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்போம் சொன்ன அதே தரப்பு எப்படி ஒவ்வொரு வழிகளையும் ஊடகவியலாளர்களுக்கு அழுத்தம் விடுக்கிறத வந்து கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற கடுமையான ஒரு விமர்சனத்தை இது ஏற்படுத்தி இருக்கு. கடந்த காலங்களிலையும் இலங்கையினுடைய முன்னாள் ஆட்சியாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் சம்பந்தமா இதே மாதிரியான சர்ச்சைக்குரிய பல புகைப்படங்கள் வெளிவந்திருந்தது. மைத்ரிபால சிறிசேன சம்பந்தமான புகைப்படமா இருக்க முடியும், மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க சிரிக்கிற மாதிரியான புகைப்படங்கள் சொல்லி வெளியிடக்கூடாது என்று சொல்லி கருதப்படுற சில புகைப்படங்களும் வெளியாகி அது ஒரு நகைப்புக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. இன்றைக்கும் கூகுளில் போய் சர்ச் பண்ற நேரத்தில் அந்த மாதிரியான புகைப்படங்களை பார்க்க முடியும். பொதுவாகவே ஒரு நாட்டினுடைய அரச தலைவர் சொல்லி வரும்போது, முக்கியமான பதவியை வகிக்கிற நபர்னு சொல்லி வரும்போது அவர் சம்பந்தமான சில புகைப்படங்கள், சில நிகழ்வுகள் எடுக்கப்படுற புகைப்படங்கள் அந்த ஊடக பிரிவால மட்டுமே வெளியிடப்படுறது வழக்கமானது. என்னன்னு சொன்னா அரச தலைவர் என்ற அடிப்படையில் கேலிக்குரிய புகைப்படங்களையோ இல்லாட்டி தலையை சொரிஞ்சு கொண்டிருக்கிற மாதிரியான புகைப்படத்தையோ வேறு அர்த்தம் கொடுக்கிற மாதிரியான புகைப்படங்களையோ வெளியிடக்கூடாது. இது சாதாரணமான ஒரு நடைமுறை. ஆனா அதே அரச தலைவர் வெளியில போய் பொது நிகழ்வுகள்ல கலந்து கொள்ளும் போது அந்த மாதிரியான தடையை யாராலையும் விதிக்க முடியாது. சர்வதேச அளவிலையும் இந்த மாதிரியான ஜனாதிபதிகள் சம்பந்தப்பட்ட ஏராளமான புகைப்படங்கள் வெளிவந்திருக்கு. இந்த மாதிரி அச்சுறுத்த விடுக்கப்பட்டது என்றதை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டது கிடையாது. ஆனா இலங்கையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தமா எடுக்கப்பட்டிருக்கிற இந்த புகைப்படம் என்றது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. அதுக்கு அந்த புகைப்படம் மட்டும் காரணம் கிடையாது, விடுக்கப்பட்டிருக்கிற அழுத்தமும் அதுக்கான ஒரு காரணம். ஜனாதிபதி ஊடக பிரிவிலிருந்தோ இல்லாட்டி அமைச்சர்கள் தரப்பிலிருந்தோ இந்த ஒரு விஷயம் சம்பந்தமா இதுவரைக்கும் எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கப்படலை. இதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று ஒரு தொலைக்காட்சி நிகழ்வுல கலந்து கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு மேலதிகமாக அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருந்தது. சிரச டிவியில் ஒளிபரப்பான சட்டன அரசியல் நிகழ்ச்சி சில நேரங்களில் சிலர் பார்த்திருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அதுல அரசாங்கத்தினுடைய அண்மை கால செயற்பாடுகள், அடுத்த கட்ட செயற்பாடுகள் எப்படி இருக்கும் என்றதை பற்றி ஜனாதிபதி சில விஷயங்களை சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. அரசாங்கத்தின் மேல முன்வைக்கப்படுற விமர்சனங்களுக்கும் ஜனாதிபதி வந்து பதில் சொல்லியிருந்தார். முதலாவது விஷயம், எந்த விதமான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படலை, ஊழல்வாதிகள் தண்டிக்கப்படலை, பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கிற அரசாங்கம் என்ற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டதுமே, இந்த விமர்சனத்தை முன்வைக்கிற நபர்கள் வந்து தங்களுடைய சலுகைகளை இழந்த நபர்களா இருக்கிறாங்க. வாக்குறுதி கொடுத்த மாதிரி சில செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு, சில செயற்பாடுகள் வந்து அடுத்த கட்டமா முன்னெடுக்கப்பட வேண்டியிருக்கு. உடனடியாக சில விஷயங்களை செய்ய முடியாது. அதுலயும் குறிப்பா இப்ப அரசாங்கத்தை விமர்சிக்கிற நபர்கள் கையில் எடுக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, அரசாங்கத்தை சேர்ந்த நபர்கள், அமைச்சர்கள் சில இடங்கள்ல உரையாற்றும் போது வாய் தவறி எதையாவது சொல்லும் போது அதை பிடிச்சு கொண்டுதான் விமர்சிக்கிறாங்களே தவிர அரசாங்கத்தினுடைய குற்றம் என்று சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. வாக்குறுதி கொடுத்த மாதிரியான பாதையில தான் நாங்க பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தார். பயங்கரவாத தடை சட்டம் எப்ப நீக்கப்படும் சொல்லி கேள்வி கேட்கப்பட்ட நேரத்துல, ஒரு சட்டம் நீக்கப்படுதா இருந்தா அதுக்கு பதிலா இன்னும் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டியிருக்கு. இதுக்காக ஒரு குழுவை நாங்க நியமிச்சிருக்கிறோம். எதிர்வரும் நாட்கள்ல அந்த குழுவினுடைய பரிந்துரைக்கு அமைய பயங்கரவாத தடை சட்டம் கட்டாயம் நீக்கப்படும். ஆனா அதுக்கு பதிலாக கொண்டு வரப்படுற சட்டம் சம்பந்தமா ஆராயறதுக்காக இந்த குழு நியமிக்கப்பட்டிருக்கு. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் விரைவிலேயே முன்னெடுக்கப்படும். பயங்கரவாத தடை சட்டம் கட்டாயம் நீக்கப்படும் என்ற மாதிரியான ஒரு வாக்குறுதியை ஜனாதிபதி திரும்பவும் கொடுத்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி அரசாங்கம் அண்மை காலமா சில நாட்களா கடுமையான ஒரு விமர்சனத்தை சந்திச்சு கொண்டிருக்கு. அதுலயும் குறிப்பா ஊடகவியலாளர்கள் அச்சுறுத்தப்படுறார்கள், அழுத்தம் விடுக்கப்படுது என்ற கடுமையான விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டியது கட்டாயமானது. என்ன பதில் சொல்லப்படும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.